இன்னும் என்ன அம்மாவை காணமே? ஏன் சமையல் அம்மா இன்னும் வரலையே.
என்ன சகாயம்?
பெரியாவுக்கு காப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் மருந்து கொடுக்கணுமா இல்ல மருந்து கொடுத்ததுக்கு அப்புறம் காப்பி கொடுக்கணுமான்னு தெரியலையே.
என்ன கேட்டா நானும் அம்மாவுக்காக தான் காத்துட்டு இருக்கிறேன். அவங்க வந்து இன்னைக்கு என்ன சமையல் பண்ணணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் ஏன் வேற ஆரம்பிக்க முடியும்.
காருக்கு பெட்ரோல் போடணும், கூப்பன் அம்மா கையில எல்லாம் இருக்கு, எப்ப வர்றாங்களோ தெரியலையே.
ஐயோ, பெரியா மறுபடியும் பெல் அடிக்கிறாரே.
ஐயோ, ஏண்டா குத்துக்கல்லாட்ட நிக்கிறீங்க? பெரியவர் மணி அடிச்சது காதுல கேட்கல?
கேக்குது. அம்மா வேணும் காணமே.
அதுக்காக காஃபி கூட கொடுக்காம அவரை கொல்றீங்களா? மணி அடிச்ச நேரம் எதுவும் நடக்கல, அப்புறம் பெரிய ஐயா உங்க வேலைக்கு மணி அடிச்சிருவார். போடா, முதல்ல காஃபி கலந்து கொண்டு போய் கொடு.
எங்கடா தொலைஞ்சிங்க எல்லாரும்? எவ்வளவு நேரமா மணி அடிக்கிறது?
அம்மா என்ன வரலீங்க?
அம்மா இன்னும் வரலையா?
இல்லைங்க.
இத முன்னாலே சொல்லப்படாதா முண்டா. சக்கரை எங்க?
ஐயா உங்களுக்கு சக்கரை.
அடச்சி போ, சக்கரை கொண்டா போடா.
சரிங்க.
அயோக்கிய பசங்க ஏதோ புள்ளத்தாச்சிக்கு சொல்ற மாதிரி அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத சர்க்கரையை சாப்பிடாத சர்க்கரை சாப்பிடாம எவங்கிட்ட இனிப்பா பேசக்கூட முடியலையே. கொண்டா கொண்டா கொண்டா, போடு போடு. அடச்சி, 6 ஸ்பூனை போட்டு தொலைய. உங்க அப்பா வீட்டு சொத்தா போகுது. சக்கரவர்த்தின்னு பேரு, சர்க்கரையை கண்ணால கூட பார்க்க முடியல. டேய், உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன். நாளையில இருந்து ராதா வர்றதுக்கு முன்னால நீ தான் காப்பி கொடுக்கணும், சர்க்கரை அதுல கொட்டணும். அடுத்த மாசத்துல இருந்து உனக்கு ஏத்துற சம்பளம் 10 ரூபாய் அதிகம்.
சரிங்க.
போ கொண்டா. வராதா? ஏன் லேட்டு? என்ன அப்படி பாக்குற? சர்க்கரை இல்லாத காப்பி தான்.
இந்த காஃபில சர்க்கரையே போடல, சர்க்கரையில தான் காஃபியே போட்டிருக்கு. உங்களுக்கு இருக்கிற சர்க்கரை வியாதிக்கு இந்த டேஸ்ட் போறாது, இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட சொல்லட்டா? சகாயம் வாங்க சார் வாங்க. பெரியவர் ஏதோ ஆசைப்பட்டு சர்க்கரை கேட்டா கொஞ்சமா போடுறது, நிறைய இல்ல போடணும்.
சரிம்மா.
என்ன சரிமா? அவர் ஆரோக்கியமா இருந்தா தானே நாமளே நல்லா இருக்க முடியும். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி செஞ்ச வேலையே போயிடும், ஜாக்கிரதை.
என்ன ஏன்டா பாக்குற? அம்மா, நீ தான் என்ன காப்பாத்துற. இந்த பயல்கள்லாம் இப்படித்தான், இப்படியே சர்க்கரையை கொடுத்து கொடுத்து என்ன உயில எழுத வச்சிருவானுங்க போயிருக்கு. முதல்ல இந்த பழைய சம்பளத்துல 10 வெட்டு.
ஆமா, அப்புறமா நீங்க 20 வெட்டுவீங்க.
ஆமா.
என்ன பாக்குற? போய் சர்க்கரை இல்லாத காஃபி கொண்டா.
சரிம்மா.
சின்னதுரை முடிச்சுட்டார?
இன்னும் இல்லம்மா.
அந்த காலத்துல ராஜா வரணும்னா பராக் சொல்லணும். நம்ம ராஜா முழிக்கணும்னா உன் குரல் தானே கேட்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தாத்தா வராருன்னு சொன்னா போதும், அலற அடிச்சுட்டு எந்திரிச்சிட்டு வாரு. உங்களை கண்டா அவ்வளவு பயம்.
ராஜா அவர்களே, கோழி கூவி ரொம்ப நேரம் ஆச்சு, ஏந்திருங்க. ஓஹோ, அனந்த சீனமா? இருங்க இருங்க, சுப்பிரபாதம் பாடுறேன். ஓம் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவ்யம் தெய்வமாஹ்னிகம்.
தாத்தா வேணாம், தாத்தா வேணாம்.
Hello Raja.
Hi Raja.
Hi Rajini, என்ன ஜாலியா? ஆமா, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நீங்க சொல்லுங்க பாக்கலாம்.
சொல்லட்டுமா? பாத் டப்ல உட்கார்ந்து இருக்க.
அப்போ நான் இப்ப எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க.
இப்ப நீ எப்படி இருக்க சொல்லட்டுமா? சின்ன குழந்தை மாதிரி டப்புக்குள்ள உட்கார்ந்து இருக்க. அழகி சிலையில முத்து முத்தா தண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்குமே, அத மாதிரி உன் உடம்புலயும் தண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கு.
பாத்ரூம்ல யாருக்கிட்ட பேசுறாரு?
அஜந்தா கொண்ட போட்டிருக்கிறேன். டோட்டலா சொல்ல போனா கடல்ல இருந்து இப்பதான் பிடிச்ச கடற்கன்னி மாதிரி இருக்க.
போங்க ராஜா, ரொம்ப தான் வர்ணிக்கிறீங்க. ராஜா, நீங்க அங்க, நான் இங்க. ஏ ராஜா, ஒரு சின்ன ஐடியா. நம்ம ரெண்டு பேரும் ஒரே டப்புல குளிச்சா எப்படி இருக்கும்? ரெண்டு எரும மாடு குளத்துல குளிச்ச மாதிரி இருக்கும். ஏண்டி நீ ஒரு பொம்பளையா? வெக்க இல்ல, வெயில போன கீழே. ஒரே டப்புல குளிக்கிறாங்களா? ஒரே டம்ளர்ல குளிங்களா?
குறுக்க பேச
பேசுறேன். ஓஹோ, உங்க பாத்ரூம் காதுல வெளியே ஆயிடுச்சுன்னு கோவமா? ரெண்டு பேரும் ஒரே டப்புல குளிப்பீங்களா? குளிங்க.
ரெண்டு பேர் என்ன, 3 பேர் குளிப்போம், 4 பேர் குளிப்போம். நீ யார கேட்கறதுக்கு?
தாத்தாவை கேட்டு சொல்றேன்.
அரைஞ்சு பல்ல உடைச்சு போடுவாங்க.
உடைச்சிடுவீங்க.
ராதா வர்றாளான்னு பாத்துக்க.
வரலீங்க.
இன்னொரு டம்.
நிஜமா?
டிஸ்டர்ப் பண்ணாத.
ஐயோ, ராதாமா வர்றாங்க.
பாரு, வாயத்தோட வாய கடி கடி, இழு இழு இழு.
அவளுக்கு வெக்கம் இல்லைன்னா இவருக்காவது இருக்க வேணா, ரசிக்கிறாரு. ஆஹா, இது இல்ல சோசியலிசம். முதலாளிக்கு முன்னாடியே வேலைக்கார சுருட்டு பிடிக்கிறா. Very good.
அயோக்கியா பயல, மூஞ்சியில அடிக்கிற மாதிரி ஒரு சுருட்டா, மரியாதை இல்லாம என் பின்னாலே பிடிக்கிற. அடே புடிப்பியா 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 புடிப்பியா? எப்படி போட்டேன்?
நல்லா போட்டீங்க. புடிப்பியா புடிப்பியா போடா. ஐயோ, தாத்தாவுக்கு ஏத்த பேர. தாத்தா இங்க கூடாத சுருட்டு புடிச்சா பேரங்க குளிக்கிற டப்புல இருந்து விழுந்துட்டே இருக்காரு.
தவறி விழுந்துட்டானா? நான் அடிக்கடியா தவறி விழுவுறான்? குடிச்ச வந்தா அப்படி விழுவான்.
ஏன் பொண்ணை பிடிச்சவன் கூட விழுவான்.
பொண்ணா? யார் அந்த ரஜினி?
எந்த ரஜினி?
டெலிபோன்ல கொலாவி கொலாவி பேசினியே அந்த ரஜினி.
அது என் ஃப்ரெண்டு தாத்தா.
ஃப்ரெண்டுன்னா ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளையா பொம்பளையா?
என் பாய் ஃப்ரெண்டு தாத்தா.
ரஜினி பாயா?
ஆம்பளை பையனுக்கு ஷேப் பாடி, அஜந்தா கொண்ட இதெல்லாமா இருக்கும்.
கொண்ட இருக்கா இல்லையான்னு சொல்லேன்ப்பா.
கொண்ட அது இருக்கு, அவன் ஒரு ஹிப்பி தாத்தா.
பொம்பளை ஹிப்பியா? இன்ச்சு பை இன்ச்சு வர்ணிச்சிங்களே, செக்ஸி வாய்ஸ்.
அது அவன் வந்து நாடகத்துல ஒரு பொம்பளை வேஷம் போடுவான் தாத்தா, அதனால தான் அவனை இன்ச்சு பை
ராஜா, நீ ஒரு கௌரவமான டாக்டர். இப்படித்தான் கண்ட பெண்களோட கூடி கொலாவுறதா? ஒரு டாக்டரோட எபிலிட்டிஸை மாத்திரம் கணக்கு போடுறதில்ல, அவனுடைய குவாலிட்டிஸையும் கணக்கு போடுறாங்க. Behaviour self.
எப்படி பிரேக்ஃபாஸ்ட் செமத்தியா கிடைச்சதா? கார சாரமா? ஏஸ், நான் தான் சொன்னேன்.
கருங்காலியோ ஒன்னொத்த ஒரு நாளைக்கு தாத்தா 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 தை தாத்தா தாத்தா தை தாத்தா.
தாத்தா கொஞ்சம் வெண்ணெய் தடவி விட்டுருங்க.
பாடெல்லாம் சரியா படிக்கணும், அப்பதான் கணக்கெல்லாம் போட வரும். என்ன
என்னப்பா ஸ்கூலுக்கு நேரம் ஆகல, டிஃபன் சாப்பிடுவாங்க.
எடுத்து வைமா வரேன். சரி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நீங்களா புறப்படுங்க. ராத்திரி டியூஷனுக்கு வரும்பொழுது கணக்கெல்லாம் ஒழுங்கா போட்டு வரணும். என்ன புறப்படுங்க.
அப்பா, இன்னைக்கு பங்களாவில ஒரு வேடிக்கை நடந்தது.
என்னம்மா?
ராஜா இல்ல பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு போன்ல ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தாரு. அதை நான் தாத்தா கிட்ட சொல்லிட்டேன். தாத்தா சீர்னாரு, பேரன் சரணாகதி அடைஞ்சாரு. ஐயோ, அப்ப ராஜா முகத்தை பார்க்கணுமே. விளக்கெண்ணையும் வேப்பங்காயும் ஒரே வாட்டி முழுங்குற மாதிரி இருந்தது.
உனக்கு ஏமா இதெல்லாம்?
நல்லா இருக்குப்பா நீங்க சொல்றது. தப்பு செஞ்சா சொல்லிட வேண்டியதானே, இதுல என்ன பயம்?
பயத்துக்கு சொல்லலம்மா, அளவில்லாம அவங்க நம்ம மேல பிரியம் காட்டுறாங்க. ஆனா நம்ம ஒரு அளவோட தான் நடந்துக்கணும். தான் உரிமையில தலையிடுறதா ராஜா உன்னை பத்தி தப்பா நினைச்சிட்டா?
நினைப்பாரு நினைப்பாரு, நினைச்சா நினைச்சிட்டு போட்டுமே, எனக்கு என்ன? ஏப்பா ராஜா மேல எனக்கு மட்டும் உரிமை இல்லையா? சின்ன பிள்ளையில இருந்து ஒன்னா படிச்சோம், ஒன்னா வளர்ந்தோம். இன்னைக்கு தான் அவர் பெரிய டாக்டர் ஆயிட்டாரு. அப்ப எனக்கு ஃப்ரெண்ட் இல்லையா? ஏப்பா அவரு கெட்டு போறத என்னால பாத்துக்கிட்டே இருக்க முடியுமா?
அது சரிம்மா. எஜமா காலை சுத்தப்படுத்துற மிதியடி பங்களா வாசல்ல தான் இருக்கும். அதை யாரும் உள்ள போடுறதில்ல. நாமும் வாசல்லே இருந்துட்டா எல்லாத்துக்கும் நல்லது. ரொம்ப உள்ள போக வேண்டாமேன்னு சொல்றேன்.
Good morning doctor.
Morning.
Good morning doctor.
Good morning.
Good morning doctor.
Very good morning. Lipstick போடாமே உதடு சிகப்பா இருக்கிறது உனக்கு ஒருத்திக்கு தான்.
Thank you doctor. By the by, உங்களுக்காக ஒரு அம்மா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Oh, thank you.
Hi.
Hi.
Good morning doctor. உங்ககிட்ட டாக்டர் கைலாசத்தை பார்க்க சொல்லியிருந்தேனே.
அவங்களுக்கு டாக்டர் கைலாசம் வேணாமா, டாக்டர் ராஜா தான் வேணுமா?
நோ, உடம்புக்குன்னு வந்துச்சுன்னா எல்லா டாக்டரையும் தான் பார்க்கணும்.
இந்த உடம்பை இந்த டாக்டர் பார்த்தா போதும்.
I'm sorry doctor, she is very open. I mean,
எந்த பொண்ண பாரு, டாக்டர் ராஜா டாக்டர் ராஜான்னு அலையறாங்கப்பா. ஒருவேளை மன்மத லக்கணத்துல பிறந்திருப்பாரா என்னவோ.
யோ டாக்டர், அவர் மன்மதனும் இல்ல அர்ஜுனனும் இல்ல. ஆஸ்பத்திரிக்கு வரும்போது காண்டிபத்தோடவும் கரும்போடவுமா வராரு. நம்மள மாதிரி ஸ்டெத்தாஸ்கோப்போட தானே வராரு. என்ன பெண்களை பார்த்தா கொஞ்சம் ஜாலியா இருப்பாரு, அது அவருடைய பலவீனம். ஏ பலமும் கூட, அது நமக்கு இல்ல. இத பாருங்க, ஆயிரம் சொன்னாலும் ரொம்ப பெருந்தன்மையானவர் ராஜா, ரொம்ப பெரிய மனுஷன். You know?
I don't know.
You must know.
உப்ப குறை உப்புறது குறையும்.
Thank you. வரட்டுமா?
ஓகே,
பாய்.
பாய். யாருக்குடா பை பை சொல்றீங்க?
அவங்களுக்கு தான்.
அவ எனக்கு இல்ல சொன்ன.
எங்களுக்கு சொல்லலையே, அதனால தான் ஆட்டணும்.
ஆட்டு.
Hello.
Hi Kamala. Raja.
Hi Raja.
இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்?
நீங்க சொன்னா எந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் கேன்சல் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சொல்றது என்ன கேட்டுக்கோ. இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு ஹாலிடே இன்ல மீட் பண்ணலாமா?
Oh sure, with pleasure.
Okay.
Kamala, யார் இந்த புது அழகி? ஹாலிடேனா? ஹாலிடே இன் பாக்குறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், ஹாலிடே போவீங்க போவீங்க. Rajini. Hello Rajini here.
Rajini darling, how are you?
யாரு?
நான் ராஜா பேசுறேன்.
ஹாய் ராஜா, என்ன குரல் பொம்பளை குரல் மாதிரி இருக்கே?
கொஞ்சம் ஜலதோஷம்.
ஓ ஐ see.
இன்னைக்கு சண்டே, அப்படி ஈவினிங் ஜாலியா ஹாலிடேக்கு போலாமா?
ஓ ராஜா, நான் கண்டிப்பா வந்துடுறேன்.
Hello, Usha here.
Hi Usha, me Raja.
Hi Raja, உங்களை பார்க்கவே முடியலையே, எங்க போயிருந்தீங்க?
கடலப்பூருக்கு போயிருந்தேன்டி. Busy with patients. Dear, இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு ஹாலிடே இருக்கு வரியா? உனக்காக நான் வெயிட் பண்றேன்.
ஓகே, கண்டிப்பா வரேன்.
பாய். முத்தமா கொடுக்குறேன், மூஞ்சில அடிக்கிறேன். கழுத.
ராஜா, நம்ம ரெண்டு பேரும் யாருமே இல்லாத இடத்துக்கு தனியா போயிட்டா எப்படி இருக்கும்?
கமலா, கன்றாவியா இருக்கும். தப்பு பண்றவங்க தானே தனியா போகணும், நாம ஃப்ரெண்ட்ஸ் தானே.
அவ்வளவுதானா?
ஐயா, என்ன சுதி இறங்கி போச்சு. நான் உன் கூடயே வந்துட்டேன்னா ஊர்ல பல பெண்கள் தற்கொலை பண்ணிக்குவாங்க.
அப்படின்னா என்ன, நீங்க லவ் பண்ணலையா?
சாதாரண லவ்வா? உன்னை லவ்வோ லவ்னு லவ் பண்றேன். உன்னை மட்டுமா லவ் பண்றேன், எங்க தாத்தாவை கூட தான் லவ் பண்றேன், ஊர்ல இருக்கிற எல்லாரையும் லவ் பண்றேன். அன்ப.
Hi Raja.
Excuse me. Hi Rajini.
Sorry Raja darling, 2 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு.
2 நிமிஷம் லேட்டா? எதுக்கு?
என்ன, நீங்க தானே என்ன இங்க வர சொன்னீங்க? என்ன நானா? நீங்க போன் பண்ணீங்கல்ல? என்ன நானா நானா? நான் கூட உங்க தொண்டை என்ன அப்படி இருக்குன்னா ஜலதோஷம் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கல்ல? என்னது நானா? Hi Raja.
Hi. Excuse me. Hi Usha darling.
Sorry Raja, வண்டி வழியில ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால ஆட்டோல வந்தேன்.
ஆட்டோல எதுக்காக நீங்க வந்த?
நீங்க தானே டெலிபோன் இங்க வர சொன்னீங்க, அதனால அவசர அவசரமா ட்ரெஸ் கூட சரியா பண்ணிக்காம வந்துட்டேன்.
டெலிபோன்ல நான்.
ஆமா, முத்தம் கூட கொடுத்தேனே. Hi Raja.
Hi. Excuse me. Raji,
நீங்க போன் பண்ண உடனே எனக்கு ஒண்ணுமே புரியல. வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு உடனே வந்துட்டேன். கரெக்ட் டைமுக்கு வந்து விழுந்துட்டேன், பாத்தீங்களா?
போனா நானா?
Hi Raja.
Hi. Excuse me.
அற்புதமான ஜோடி.
தாத்தா, தாத்தா.
நீ இங்கே இருக்கிற?
ஐயோ, அவரை நாளை போடுவீங்கன்னு கூட்டு வந்தா பாத்து ரசிக்கிறீங்களா? இதுக்கு தான் நான் உங்களை கூட்டு வந்தேனா?
நாம இப்ப எதுக்கு வந்தோம்?
அவரை நாளை போடுறதுக்கு.
என் துப்பாக்கிங்க
வீட்டுல இருக்கு, இப்ப இதுல அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
கொண்டா இப்படி. டே ராஜா, ஆடாம அசையாம அப்படியே இரு.
10 பேர் வர்ற இடத்துல அந்த பொண்ணுகளோட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க. உனக்கே வெக்கமா இல்ல? அந்த கோபி ஆசிரியர்லாம் யாரு?
They're all just my friends.
ஃப்ரெண்ட்ஸா? 1000 சிப்பியில ஒரு முத்து கிடைக்கிறது எவ்வளவு அபூர்வமோ அவ்வளவு அபூர்வம்டா வாழ்க்கையில ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறது. இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, கிரிமினல்.
ஆமா,
அவங்கெல்லாம் உன்னை சுத்துறது உன் பணத்துக்கும் பொசிஷனுக்கும் தாண்டா. இன்னைக்கு கைய காலை பிடிப்பா, நாளைக்கு மனசை பிடிப்பா, அப்புறம் கழுத்தே பிடிப்பா. புரியுதா?
நீங்க தான் என்ன சரியா புரிஞ்சுக்கல. அவங்களாம் என்னுடைய நல்ல நண்பர்கள். தாத்தா பிராமிசா சொல்றேன், நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்.
உன்னை பொறுத்த வரைக்கும் சரிதான்ப்பா. ஆனா ஊர் உலகம் நம்பாதே. நாளைக்கு உனக்கு ஒரு கல்யாணம் ஆகி சம்சாரம் வந்தா இதெல்லாம் அனுசரிச்சு போக மாட்டான். உன் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நீ இந்த காலத்துல ஒழுங்கா நடந்துக்கணும். ஆமா, எப்படி நம்ம டோஸ் நீ சொன்ன மாதிரி கொடுத்தன்ல,
கொஞ்சம் ஓவர் டோஸ் தான். செல்லமா கிள்ளுவீங்கன்னு பார்த்தா சீரியஸாவே கிள்ளிட்டீங்களே.
வலிச்சிருக்குன்றியா?
நல்லாவே மூஞ்ச பார்த்தா தெரியல.
<laughs> அப்ப கொஞ்சம் போய் சமாதானம் பண்ண.
அவர் என்ன கிள்ள?
வாங்கிக்கோ.
சரி. அஜ்ஜ, வெறும் தண்ணியா சாப்பிடுறீங்க? கூலானுன்னா ஐஸ் வாட்டர் தானே சாப்பிடணும். ஜில்லுன்னு ஏதாவது கொண்டு வரட்டா?
கொண்டு வா. போற வழியில போன் பண்ணி மாலா கீழே அவ அதுவா எல்லாத்தையும் ரூமுக்கு வர சொல்லு.
ரஜினியை விட்டுட்டீங்களா?
அவளையும் தள்ளி பாத்துக்கிறேன். கடைசியில கீழே இருக்கிறானே ஒரு வயசான கிருஷ்ண பரமாத்மா, அவனை மேல வர சொல்லி எனக்கு ராமியான ஓத சொல்லு.
ராமாயணம் இல்ல, கீதோபதேசம்.
ஏதோ ஒண்ணு ஓத சொல்லு. கழுத பண்ண உடச்சு விடுவேன். செய்யறத செஞ்சுட்டு சிரிப்பு வேறைய.
அப்பா, மத்தவங்க உங்களை பார்த்து சிரிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நடவடிக்கை.
பெரிய நடவடிக்கை இவ, பெரிய இவ இவ. உனக்கு என்ன இங்க அதிகாரம் இருக்குது?
அதிகாரமா போய் தாத்தாவை கேளுங்க.
தாத்தா தாத்தா உன்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறதுனாலதான் உனக்கு இவ்வளவு திமிரு.
சொல்லாதீங்க.
அப்படிதான் சொல்ற, திமிரு திமிரு திமிரு.
அண்ணா என்ன தப்பு பண்ண, ஏன் அப்படி சொல்றீங்க?
தாத்தாவை ஏன் கூட்டிட்டு ஹாலிடேனுக்கு வந்தேன்?
ஆமா, கண்டவளை கட்டி பிடிச்சிட்டு கண்ணா உன் லீலா வினோதம் ஏன் ஆடுனீங்க?
அவங்க பொம்பளைங்க, நாங்க ஆம்பளைங்க, அப்படிதான் ஆடுவோம். சும்மா சட்டக்கு சட்டக்கு.
நான் தாத்தாவை ஜங்கு ஜங்குன்னு கூட்டு வருவேன்.
பாத்தியா, இதான் திமிரு திமிரு, அதிகார போதை. இந்த வீட்டு நிர்வாகம் பூரா தாத்தா உங்ககிட்ட கொடுத்து சாவி கொத்தையும் கொடுத்துட்டார்ல, மாட்டிக்கிட்டு அலையிறீல.
உங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க. பெரிய நிர்வாகம் சாவி கொத்து. இந்தாங்க சாவி கொத்து வச்சுக்கோங்க. உங்க கூட ஆடுறதுக்கு வராளுங்கல்ல, எவளுக்காவது காக்கா வலி வந்தா ஒண்ணு எடுத்து கையில கொடுங்க. இனிமே இந்த வீட்டுல அடி எடுத்து வச்சு ஏன்னு கேளுங்க.
நீங்க இல்லைன்னா செத்து போயிடுவோம்.
நாங்களே சாக மாட்டோம். சொல்றீங்க, நானே போறேன்.
கழுத, திமிரு பிடிச்ச கழுத, போராள கழுத.
என்ன திமிரு உனக்கு? நிர்வாகம் நடக்காதா? நடக்காதா? பாக்குறியா? டேய் கிருஷ்ணா, டேய், ஏன்டா காஃபி கொடுக்கல?
அம்மா இன்னும் வரலீங்க.
அம்மா இல்லைன்னா காஃபி கொடுக்க மாட்டீங்களா? ராஸ்கல், காஃபி கொண்டடா.
ஐயா, காருக்கு எவ்வளவு பெட்ரோல் போடுங்க?
எவ்வளவு வேணாலும் போட்டுக்க, எல்லா வண்டிக்கும் போடு.
எல்லா வண்டியும் ஷெட்ல இருக்கிற வண்டிக்குங்களா?
எல்லா வண்டிக்கும் ஊத்து.
சரிங்க.
ஐயா, என்ன டிஃபன் செய்யட்டுங்க?
உனக்கு தெரியாதா?
அம்மா சொன்ன தவிர எதுவும் செய்ய தெரியாதுங்க.
அம்மா இல்லடா அம்மா, ஆட்டுக்குட்டி பல்ல உடைச்சிருவான் ராஸ்கல். அம்மா எல்லாத்தையும் கெடுத்து பண்டு வாக்கி வச்சிருக்கா. போ, இட்லி, வடை, பணியாரம், ஆப்பம், பஜ்ஜி, தோசை, உப்புமா, எது வேணாலும் செய். போ.
சரிங்க.
வேறையா? மத்தியானம் என்ன சமையல்?
நீங்க எது சொன்னாலும் ஏற்பாடு பண்ணிடுறேங்க.
10 கோழி வாங்கிக்க போ.
10 கோழியா?
10 20 வாங்கிக்கோ. இந்தா சாவி, பணம் எடுத்துக்க போ, இஷ்டப்படி செய்.
ஏமா டைம் ஆச்சு, பங்களாக்கு போகலையா நீ?
இல்ல.
ஏன்
இனிமே போக போறது இல்ல.
நீ போகலன்னா அங்கே?
ஆமா, பொழுது வெடியாதாக்கும்.
ராதா, பொழுது விடியுதோ விடியலையோம்மா, நீ இல்லாம எனக்கு விடியல.
ஐயா, என்னங்க இவ்வளவு தூரம்?
பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஏதோ ஒரு கோபத்துக்காக தூரமா போயிடக்கூடாதுன்னு தான் பொண்டாட்டி மேல கோவிச்சுக்கிட்டு வண்டிக்கார மாட்டை பட்டினி போட்டானா. காலையில இருந்து இந்த கிழவன் காப்பி தண்ணி கூட குடிக்கலம்மா.
ராதா, என்னம்மா?
என்ன என்னம்மா, அவர் மட்டும் அப்படி பேசலாமா?
பேசிட்டான், தூசி பட்டா துடைக்கிற மாதிரி துடைச்சிட்டு போக வேண்டியதானே. என்ன ஏம்மா தண்டிக்கிற?
ஏம்மா, பெரியவர் மனசு நோக்கும்படி நடக்கலாமா?
யாரப்பா நடந்துக்கிட்டாங்க? நானா நடந்துகிட்டேன்? என்னமோ சின்ன பிள்ளையில இருந்து ஒன்னா பழகிட்டோம். அவருக்கு ஒரு கெட்ட பேர் வந்தா அது என்னையும் சேருமென்னு ஒரு குரல் ஒசத்து பேசுனா பேச்சுக்கு பேச்சு திமிரு திமிருன்னு சொல்றதா? நீ யார் என்ன கேக்குறதுக்கு? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? போ வெளியே அப்படி இப்படின்னு கத்துறதா? நான் என்ன அங்க சம்பளத்துக்கா வேலை பாக்குறேன்? என்னமோ ஒரு சொந்தம், ஒரு பிரியம்.
சொல்லுமா சொல்லு. சொந்தம்னு சொல்லிக்கிட்டு நீ இங்க அழுகுற, சொல்லாம அவன் அங்க அழுகுறான். இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு பாத்ரூம் எங்கன்னு ஓன்னு அலறான். இவ இல்லாம அவனுக்கு ஒண்ணுமே ஓடாது. நீங்க வேணா பாருங்க, அன்றவேரோட ஆஸ்பத்திரிக்கு ஓட போறான். வாமா.
தாத்தா.
யாரு?
என்ன தாத்தா, என்ன தெரியல?
அடே சந்தான லட்சுமியா? வாடி பேத்தி, திரும்பி பாக்குறதுக்குள்ள இப்படி வளர்ந்துட்டிய. உட்கார் உட்கார் உட்கார். அது யாரு பயந்துகிட்டே நிக்கிறா?
எங்க வீட்டுக்காரர் தாத்தா. உட்காருங்களேன்.
புருஷனா? என்ன இப்படி வளைஞ்சு உட்கார்றாரு, ஒடிஞ்சிட போறாரு. ஏதாவது வேலைகளை செய்யறாரா?
சொல்லுங்களேன்.
வேலை செய்யறங்க.
கல்யாணம்னு ஆயிட்டா வேலை செஞ்சுதானுங்களா ஆகணும்.
வழியாதீங்க.
பேத்தி, உன் புருஷனுக்கு எங்க வேலை?
எனக்கே கேவலமா இருக்குது தாத்தா.
இதுல என்ன கேவலம் தாத்தா? வீட்டுக்கு வீடு லூப் எடுத்துட்டு போய் விளக்குற வேலை.
தேசத்துக்கு தேவையான வேலை தான். ஆமா, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
ரெண்டே கால் தாத்தா.
அதென்ன ரெண்டே காலு கொசுரு?
ரெண்டு பிறந்து நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குது. வயிற்றுல ஒரு குவார்டர் இருக்குது.
குவார்டரா?
அதான் உண்டாயி 2.5 மாசம் ஆச்சு.
கட்டுப்பாடெல்லாம் வெளியில தான் போல இருக்கு.
வீட்டுல இருக்க முடியல.
ஐயோ, எந்த இடத்துல எப்படி பேசுறது, யார் முன்னால பேசுறது, கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லையா? எல்லாத்துலயுமே ஓவர். தாத்தா, அத்தா இல்ல?
இருக்கா இருக்கா, இப்ப வருவா. சந்தானம், நீ இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
இல்ல தாத்தா, மதுரையில இருந்து மாத்தலாயி இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். இன்னும் குவார்டர்ஸ்ல சாமான் எல்லாம் செட்டப் பண்ணல.
ஆமா தாத்தா, 2 நாள் ஆச்சு, சாமான்லாம் செட்டப் பண்ணணும்.
ஏன்னா கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு. ராஜா வருவான், பேசிட்டு இருங்க.
சரி தாத்தா,
நான் வந்துடுறேன்.
உடனே கிடைக்கிற மாதிரி எதையும் வைக்க மாட்டான். இவளும் இவ செட்டப்பும்.
ஆத்திரக்கார புருஷன் அடுப்படிக்கு போனானா, அடுப்ப கொளுத்துறதுக்கு பதிலா வீட்டையே கொளுத்துனானா.
எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா தானே. சூட்டு இருக்கு, டைய காணும்.
புத்தி இருக்கு, பொறுமையை காணோம். சார், எப்படி காலையில காஃபி குடிச்சிங்களா குடிச்சிங்களா?
யார் சொன்னா? எப்படி என்ன காபி வந்துச்சு?
வந்திருக்கோம் வந்திருக்கோம். குப்புற வேணாலும் மீசையில மண் ஓட்டல. வேலை வேலைக்கு அம்மா நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஐயா ஜாம் ஜாம்னு போட்டுட்டு போவாரு. இப்ப தெரியுதா என்ன வேணும்?
Tie tie
Right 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 right. இதெல்லாம் என்ன?
டை.
இது பாருங்க, இது நல்லா மேட்சிங்கா இருக்கும், கட்டுக்கோங்க. கோவத்துல சுருக்கு போட்டுக்காதீங்க, நான் கட்டி விடுறேன். பார்த்து பார்த்து ரொம்ப சிரித்துக்காதீங்க. கட்டினது போறோம், திரும்புங்க. இந்த பாருங்க டைப்பிங், எங்கேயாவது தொலைச்சிடாதீங்க. என்ன மொள்ள மொள்ள கிரீடம் வச்சு விட்டா ராஜா ஸ்டைல் பண்ணுவாரு. ஆமா, இதெல்லாம் யாரு கட்டுறது? யாரு?
வேலைக்காரி நீ இருக்கியே, ஏற கட்டு.
ஆமா, நான் இருக்கேன், நான் செய்வேன். எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? என்னதான் கெட் அவுட் சொல்லிட்டீங்களே.
ரொம்ப செலுத்துக்காதம்மா. இந்த வீடு ஒண்ணுது, இதை நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு ஒண்ணுது.
ஐயோ,
சந்தானலட்சுமி எங்க அத்தை மக வாடி என் குந்தாணி கருப்பி தளதளன்னு வளர்ந்துட்டியே. அரப்பாவோட கட்டிக்கிட்டு இடுப்புல உட்காந்துக்கிட்டு இறங்கவே மாட்டியா? என்ன ஜாலியா?
இறங்கி பல வருஷம் ஆச்சு, விட்டுடுங்க.
யாரா அவன்?
என் வீட்டுக்காரர் தான்.
வீட்டுக்காரனா?
அவர் பேரு
நீ சொல்லக்கூடாது, இதுங்க வராகமூர்த்தி.
வராகமூர்த்தியா? பண்ணிக்கல சொல்லுவாங்க, அந்த பேர்ல எவ்வளவு பிடிச்ச?
இனிமே வேற பேர்ல யாரையும் பிடிக்க முடியாதுங்க. கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் பிறந்தாச்சு.
இதுக்குள்ள குட்டி போட்டுட்டேன். கைத என்ன அவசரம் உனக்கு? டே விராகம், சின்ன பிள்ளையில நான் உன் பொண்டாட்டி எப்படி எல்லாம் விளையாட தெரியுமா? கண்ணாமூச்சி விளையாடுவோம், பச்சை குதிரை விளையாடுவோம்.
அப்பா அம்மா விளையாட்டு
அதுதான் அதிகமா விளையாண்டுருக்கோம்.
இதெல்லாம் எந்த வயசுல?
இவளுக்கு வந்து 5 இருக்கும், எனக்கு 6 7 இருக்கும்ல.
அப்பா அந்த வயசுல பாதகம் இல்லைங்க.
ஏய், என்ன உன் சாமிங் குறைஞ்ச மாதிரி ஏன்டா அழுகுற?
பவுடர் போடல.
என்னமோ தெரியலத்தான், ஒரு மாசமா வயித்த என்னமோ பண்ணுது, அடிக்கடி கொமட்டுது, நெஞ்ச வேற எரியுது தான்.
கை தூக்கு. நீ ஒண்ணு செய், நான் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறேன், என் கூட வா, ஃபுல்லா உன்னை செக் பண்ணிடுறேன்.
டாக்டர் நானும் கூட வரட்டுங்களா?
நீ எதுக்கு
டெஸ்ட் பண்றப்ப என்ன நீங்க வெளியே தான் உட்கார வைப்பீங்க, இருந்தாலும் ஒரு ஆறுதலுக்கு கூட வரேன்.
போனா போதுதான், வரட்டும். அவருக்கும் கம்ப்ளைண்ட் இருக்கு.
ஆமாங்க.
என்னதான் ஐயோ முட்டுற மாதிரி இருக்குதான்.
ஐயோ ஐயோ ஐயோ
எப்படி
யார் நீ?
சார், இது புருஷன் தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது கூர்கான்னு.
ஏன் பொம்பளை பேஷண்ட்டை செக் பண்ணிட்டு இருக்கும்போது உள்ள எட்டி பாக்குறது அசிங்கமா இல்ல?
அசிங்கம் தெரியும் சார், ஆனா உள்ள இருக்கிற பேஷண்ட் என் பொண்டாட்டியாச்சே.
அவங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்?
இனிமே தான் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
சிச்சி, மேட் ஃபுல்லா மேட் ஃபுல்லா. போய் உட்கார், போய் உட்கார்.
ஐயோ, வர்றவன் போறவெல்லாம் திட்டுறாயா. ஐயோ,
அத்தா நல்லா செக் பண்ணிட்டாங்க, உடம்புல ஒண்ணுமே இல்லையா?
ஒண்ணுமே இல்லையா?
உடம்புல ரத்தம் இல்லடா.
என்னத்தா பண்ணலாம்?
நான் இன்னைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், அதையே தினம் போட்டுக்க.
அப்ப நான் தினம் இங்கே வந்து போட்டுக்கிறேன்.
ஏன் நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு வயசான டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட போட்டு கூடாதா?
நல்லா இருக்கேன். எங்கத்தான் இங்க இருக்கும்போது நான் ஏன் இன்னொரு டாக்டர்கிட்ட போட்டுக்கணும்? இங்கதான் வருவேன்.
போட்டுங்க, நல்லா போட்டுங்க.
போங்க.
Mister Raja, good morning, congratulations. ஒரு கிளாட் நியூஸ், கலிபோர்னியால நடக்கிற ஒரு கான்ஃபரன்ஸுக்கு உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு. ஒரு வருஷம் நீங்க அதுக்கப்புறம் அங்க தங்க வேண்டி வரும்.
Thank you sir. என்னை விட சீனியர்லாம் இங்க இருக்காங்க, எனக்கு எப்படி?
சீனியாரிட்டி மட்டும் இருந்தா போருமா? புட்சால் தர வேண்டாம்.
எல்லாம் உங்க தயவு sir.
No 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 no, எல்லாம் உங்க திறமை திறமை. Keep it up, keep it up, very good.
தாத்தா, நான் போயிட்டு வரட்டுமா?
வெற்றிகரமா போயிட்டு வாப்பா.
ஏன் தாத்தா கண் கலக்குறீங்க?
ராஜா, இப்ப என் மனசு இருக்கிற நிலைமை உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
எனக்கு நல்லா புரியுது தாத்தா. பழைய காலம்னா வெளியூர் போறது ரொம்ப கஷ்டம், இப்ப ரொம்ப ஃபாஸ்ட் போயிட்டு வர வேண்டியதானே.
நீ வெளியூர் போறத பத்தி எனக்கு கவலையே இல்லப்பா. ஆனா உன்னை எப்படி பிரிஞ்சு இருக்க போறோங்கிறத பத்தி தான் எனக்கு கவலை. என் உடம்ப தாங்கிறதுக்கு வாக்கிங் ஸ்டிக் இருக்கு, என் உள்ளத்தை தாங்கிறதுக்கு நீ ஒருத்தன் தானப்பா இருக்கிற. இருந்தாலும் நீ ஒரு டாக்டர், ஊருக்கு தான் சொந்தம், வீட்டுக்கு சொந்தம் இல்லை.
சந்தோஷமா பரப்ப.
ராதா எங்க?
என் ரூம் பக்கம் போயிருக்காப்பா.
நான் ஊருக்கு போறேன்னு தெரியுமில்ல, இங்க வந்து நின்னா என்ன அர்த்தம்? என்ன பேசாம நிக்கிறேன்? ஓ no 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 no, ஏன் அழுகுற? நான் இப்ப எங்க போறேன்? அமெரிக்காவுக்கு தானே?
ஆமா, மதுரை திருச்சி மாதிரி பக்கத்திலே இருக்கு. கூப்பிட்டு குரலுக்கு உடனே வரத்துக்கு.
டெலிபோன்ல கூப்பிடு.
குரல் தானே கேட்க முடியும்.
ஓ, நேர்ல பார்க்கணுமா? அதுக்கு நம்ம ஊர்ல டெலிபோன் டெலிவிஷன் வரல.
உங்களுக்கு எல்லாம் கேலிதான். இத பாருங்க, போற இடத்துல வீணா அங்கேயும் இங்கேயும் அலையாம போன வேலையை பாருங்க, மறந்துடாதீங்க.
மறக்கல,
சூட்டு டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அங்கேயும் இங்கேயும் போட்டுட்டு மறந்துடாதீங்க.
மறக்கல.
எலக்ட்ரிக் ஷேவர், ஊறுகாய், அது இதுன்னு நிறைய வச்சிருக்கேன். வேளா வேலைக்கு சாப்பிடுங்க, மறந்துடாதீங்க,
எதை மறக்க வேண்டாம் மறக்க வேண்டாங்கிற?
மறந்துடாதீங்க.
மறக்கலையோ.
ஆமா, நீங்க போறது அமெரிக்கா தானே? அங்க இந்த நைட் கிளப் பெண்கள் எல்லாம் ஜாஸ்தி இருக்குமாமே?
ஐயோ, எக்கச்சக்கம், ஒரே ஜாலி தான். நான் படிக்கிறதுக்கா போறேன், சும்மா இங்க ஜாலி பண்ணலாம்.
நில்லுங்க. பாருங்க, போகும்போது தனியா போறீங்க, வரும்போது துணையோட வராம தனியா தான் வரணும்.
நீ வேணா பாரு, நான் வரும்போது நல்ல ஒரு வெள்ளக்கார பட்லியா தள்ளிட்டு வரேன்.
என்னது?
பட்லி
ஐயோ, உங்க புத்தி உங்களை விட்டுட்டு எங்க போவோம்?
தள்ளிட்டு வந்தா என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேனா?
என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேன் தாத்தா?
நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
வெள்ளாட்டு கூட அப்படி செய்ய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.